வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் கோடான கோடி நன்றிகள். காரணம், அதாவது இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த விளையாட்டு செய்திகள் அதிகமாக வரக்கூடிய இந்த ஸ்போர்ட்ஸ் சேனலை நீங்க நிறைய பேர் அதிகமாக விரும்புகிறீர்கள். குறிப்பாக கிரிக்கெட் பிரியர்கள் அதிகமாக நேசிக்கின்றீர்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நிறைய பேர் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் கூட பண்றீர்கள். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் தர வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால் மிக முக்கியமான விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இன்னும் 3 நாட்கள் இடம்பெற இருக்கின்ற IPL போட்டி. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த IPLக்கு KKR அணி ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் RCB ரசிகர்களுக்குமான ஒரு செய்தி ஒன்று இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கை ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான இரண்டாவது T20 போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக முதலாவது T20 போட்டியில் என்ன நடந்தது, அதற்கு பதில் இந்த இரண்டாவது T20 போட்டியில் கொடுப்பார்களா என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுவ தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாங்கள் சர்வதேச போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம், அதாவது இந்த காணொலி நான் பதிவேற்றம் செய்யும் பொழுது போட்டி முடிந்தாலும் முடிந்திருக்கும். அப்படி ஒரு போட்டி, அதாவது முதலாவது நியூசிலாந்து வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி நியூசிலாந்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதலாவது போட்டியில் நியூசிலாந்து அணி 91 ஓட்டத்திற்குள் பாகிஸ்தான் அணியை அப்படியே தவிடுபொடி ஆக்கி விட்டார்கள். பாகிஸ்தான் அணியை அப்படியே வீழ்த்தி விட்டார்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடி ஒரு விக்கெட் மாத்திரமே இழந்து நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாவது T20 போட்டி இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த T20 போட்டியிலே எந்த அணி வெற்றி பெறும்? குறிப்பாக பாகிஸ்தான் ரசிகர்கள் மிக பெரும் ஒரு கவலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னடாப்பா இது, என்ன டீம்டா இது, இப்படி மோசமா போகுது, அந்த டீம் தான் சரியில்லைன்னு சொல்லி போட்டு புதிய ஆட்களை போட்டு புதிய ஒரு T20 team என்பதாக நாங்கள் புதிய டீமை அனுப்பினாலும் இந்த டீமும் படுபடு மோசமா இருக்கின்றது என்பதாக பாகிஸ்தான் ரசிகர்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது, பதிலடி கொடுப்பார்களா பாகிஸ்தான் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மறுபக்கத்துல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, அதாவது இந்தியா லயன்ஸ் அதே போன்று இலங்கை லயன்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. அதாவது legend league, Asian legend league போட்டியினுடைய நேற்றைய போட்டி இந்திய அணிக்கும் இலங்கை லெஜெண்ட் அணிக்கும் இடையிலான அந்த போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் என்னடாப்பா இந்தியா இலங்கை ரசிகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், மாஸ்டர் லீக் போட்டியில எங்களை நம்பி ஏமாத்திட்டீங்க, இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த லெஜெண்ட் லீக் போட்டியிலையும் நீங்க ஃபைனலுக்கு வந்து கப்பை வெல்லுவீங்கன்னு பார்த்தா அதுலயும் இல்லையடாப்பா, நீங்க அதுலயும் நீங்கள் இப்படி கோட்டை விட்டுட்டீங்க என்பதாக இலங்கை ரசிகர்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், லெஜெண்ட் லீக் போட்டியில் நேற்றைய போட்டியில் இந்தியா இலங்கை அணிகளுக்கான போட்டியில இலங்கை அணி மோசமான தோல்வினை பதிவு செய்தது மாத்திரமல்லாமல் இந்த தொடரிலிருந்து வெளியேறிவிட்டார்கள் என்ற கவலையோடு அறிய தருகின்றேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதாவது IPL போட்டி இன்னும் 2-3 நாட்களில் IPL போட்டி இடம்பெற இருக்கு. இன்னும் 2-3 நாட்களில் IPL போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த IPL போட்டிக்காக வேண்டி நேற்று ஒவ்வொரு அணிகளும், குறிப்பாக இருக்கக்கூடிய 10 அணிகளும் தங்களுடைய அணிகளுடைய வீரர்கள் அத்தனை பேரும் வந்துவிட்டார்கள். அனைவர்களும் தீவிரமாக பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இம்முறை இடம்பெற இருக்கின்ற IPL போட்டி விறுவிறுப்பான போட்டி, விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத ஒரு போட்டியாக இம்முறை IPL போட்டி இடம்பெற இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலூடாக ஒவ்வொரு போட்டிகளினூடாக நாங்கள் ஸ்கோர் விவரங்களை உடனுக்குடன் சுவாரஸ்யமான சூப்பரான தகவல்களுடன் ஸ்கோர் விவரங்களை தர நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல அதாவது நேற்றைய தினம் RCB அணியினுடைய புதிய தலைவரை கௌரவப்படுத்தும் நிகழ்வு ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஊடகவியலாளர்கள் மத்தியில் அந்த நிகழ்வு இடம்பெற்றது. அதுவும் இந்திய அணியினுடைய ஜாம்பவான், அதே போல கிங் ஆஃப் கோலி என்பதாக அறிவிக்கக்கூடிய விராட் கோலியின் மூலமாகத்தான் புதிய தலைவர் தன்னுடைய அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காட்சி நேற்றைய தினம் இடம்பெற்றது. சமூக வலைதளங்களூடாக RCB ரசிகர்கள் இதனை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் KKR அணி தங்களுடைய ஜேசியினை மாற்றியிருக்கின்றார்கள். அதாவது 2 ஜேசியாக வைத்திருக்கின்றார்கள். முதலாவது ஜேசி என்னன்னு சொன்னால் அதாவது அவர்களுடைய ஹோம் கிரவுண்ட், அதாவது கொல்கத்தாவில் நடைபெறுகின்ற அத்தனை போட்டிகளுக்கும் ஒரு கலரும், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வேறு இடங்களில் சென்னை, அதே போன்று மும்பை, ராஜஸ்தான் போன்ற இடங்களில் இடம்பெறுமாக இருந்தால் அதற்குரிய வேறு கருப்பு நிறத்திலான ஒரு ஜேசியையும் இதற்கு முன்னர் போன வருடம் இடம்பெற்ற போட்டியில் அவர்கள் பயன்படுத்திய அந்த ஜேசியை ஹோம் கிரவுண்டுக்காக பயன்படுத்துகின்றார்கள். நீல கலர் ஜேசி, அதே போன்று கருப்பு கலர் ஜேசி. இன்னும் சூப்பரான சுவாரஸ்யமான பல தகவல்கள் இன்னும் புதுசு புதுசாக IPL தொடர்பாக வந்து கொண்டே இருக்கும். தகவல் வரும் பொழுது உடனுக்குடன் நான் உங்களுக்கு தர காத்துக் கொண்டே இருக்கிறேன். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் நான் RJ Yasir. வணக்கம் நேயர்களே.